ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகாவாலை சித்ததேவாய நமக. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சபையை போற்றி. எனக்கு இன்று தியானத்தில் அகத்திய பெருமானை எனக்கு இன்று தியானத்தில் கண்ட காட்சிக்கு விளக்கம் அருள வேண்டுகிறேன். முதலில் காவல் தெய்வம் கருப்பசாமி அரவலோடு வந்தது. இரண்டாவது சர்ப்பம் உள்ளே வந்தது. மூன்றாவது சிவமகாவாலை சித்தர் என் மேல் மஞ்சள் நீர் தெளித்து தலையில் கைவைத்து ஆசீர்வதித்தது. அவர் நெற்றிக்கண்ணை நான் கண்டது. திருப்பாற்கடலில் பெருமாளின் திருவடியை நான் தரிசனம் கண்டது. அதன் பின்னே அந்த பெண் விஜயலட்சுமி திருப்பாற்கடலில் பெருமாளை வலம் வந்தது. இந்த காட்சிக்கு விளக்கம் அருள வேண்டுகிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதம், அதிசயம், அபூர்வம், இதுதான் சபைதனில் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்காட்சி இவன் கண்ட இக்காட்சிதனை அகத்தியன் உண்மை சாட்சியாக உரைக்கின்றோம். இது அனைத்தும் இச்சீடன் கண்ட காட்சி என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
திருப்பார் கடல்தனில் கல்கி அவதாரம் அதை தடுத்து நிறுத்தி சிவமகா வாலை சித்தன் பானம் அருந்திய நிகழ்வோடு இவன் நின்றிருந்தான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருப்பார் கடலில் நடைபெற்ற அற்புத நிகழ்வுதனை சீடர்கள் சித்தனை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு ஒன்றாக தவம் இருக்கையில் அவனுக்குள் தான் தவம் இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோமே. அப்பொழுது அவனுக்குள் நிகழும் நிகழ்வு, அவனால் நிகழ்த்தப்படும் நிகழ்வு, அவன் நிகழ்த்திய நிகழ்வுதனைத்தான் சீடர்கள் காண்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வினை கண்டாய் சிவமகா வாலை சித்தன் உமக்கு ஆசி வழங்கியது இச்சீடன் கண்டான் அகத்தியனாய் என்று ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமது மனையாளுக்கும் அற்புதமான ஆசி வழங்கி அவள் நிலை மாறுவதற்குரிய ஆசிகளை சிவமகா வாலை சித்தன் அருட்கரம் கொண்டு தெளித்த அத்தகைய அருளாற்றல் கொண்ட பான நீர் என்று அகத்தியன் ஆசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நமக.
விரைவாக அந்நிலை பூரண குணமடைகின்ற காட்சிதனையும் அகத்தியன் யாம் கண்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே நீர் தவத்தில் கண்ட காட்சி. காவல் நிலை கொண்ட அற்புதமான கருப்பு நிலை உள்வந்து ஆட சர்ப்ப நிலை கொண்டு எழுந்து நின்றவன் அருள்நிலை திருத்தோரண வாயில் அமர்ந்திருக்கும் எம் சித்தன், ஆற்றல் கொண்ட அருள் நிலை சித்தன், வினை சர்ப்பங்களை வேறறுக்கின்ற பாம்பாட்டி சித்தன் உள்நுழைந்தான். அக்காட்சியை கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை சீடர்கள் அவரவர்கள் என் நிலை கொண்டு இருக்கின்றார்கள் என்பதையும் உணர்த்துகின்ற தவநிலைக்குள் செல்கின்ற சீடர்கள் உயர் சீடர்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சீடனுக்குள் இன்னொரு சீடன் இருக்கும் நிலைதனை உயர்நிலை கொண்ட சீடனாக அவன் மாறுகின்ற பொழுது அத்தகைய காட்சிகள் எழும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய.
ஒருவரோடு ஒருவர் இணைகின்ற பொழுது இத்துணை சீடர்கள் இருந்தாலும் அகத்தியன் உரைக்கின்றோம், ஒருவன்தான் அத்துணை பேரும் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இவனுக்குள் இருந்து செல்கின்ற ஆற்றல் அத்துணை பேரையும் தாக்குகின்ற பொழுது அவர் அனைவரும் இவனோடு வருகின்ற பொழுது பூஜ்ஜியமாக இவனுக்குள் அவர்கள் அனைவரும் ஒன்றாக காட்சி அளிக்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை சபை ஆசானுக்கும் சீடனுக்கும் உள்ள அற்புதமான சூட்சம தொடர்பென்று அகத்தியன் ஆசி வழங்கி நற்காட்சிகள் கண்ட சீடனே, ஏற்றம் கொண்ட கலியுக தேவ சித்த சபை காலமதிலிருந்து நாடி நின்ற நாடிகளுக்குள் சென்று அகத்தியனோடு சித்தனோடு நாடி கூறிய தலங்களிலெல்லாம் தவம் கண்டவனே, இவனுக்குள் இவனை நாடி நிற்க இவன் நாடிதனை நீர் நாடி நிற்கின்ற பொழுது நாடி உம்மை நாடும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்தவன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, நான் வசிக்கின்ற ரெட்டியப்பட்டியில் நமது கிளை சபை அமைய அனுமதியும் ஆசியும் வேண்டுகின்றேன்.
உயர் நற்காலங்கள் இறை காலங்கள் கடந்து வந்த அற்புதமான அத்தகைய பயண வழி பாதை வழி காலங்கள் எல்லாம் அகத்தியன் பின்னோக்கி நின்று கான்று அத்துணை காட்சிகளையும் கண்டு உண்மை உயர் சரணாகதி நிலையோடு சபைநாடி வந்து நின்று அற்புத நிலையோடு சித்தனை ஏற்று அவன் உறவாளனாக இருந்த பொழுதும் தன் சக தோழனாக இருந்த பொழுதும் சக நண்பனாக இருந்த பொழுதும் சிவமகா வாலை சித்தன் என்னும் அரிய பெரிய யுகம் காணா பேராற்றல் பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அற்புத அருள் சிவ ஆற்றல் தனை பெற்றவன் என்னும் நிலையோடு உணர்ந்து அவனுக்குள் கலந்து அருள் சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற அந்நிலை தொடர்ந்து நிற்க அகத்தியன் யாம் வரும் முழுமதி நன்னாளில் அதற்குரிய ஆசிதனையும் அனுமதிதனையும் வழங்குவோம் என்று நல்லாசிகள் வழங்கி அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எதுக்கு மன்னிப்பு? மன்னி மன்னிப்பு எதுக்கு கேட்க போறியா?
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பிரபஞ்ச மகா.